வணக்கம். நீங்கள் பார்க்க இருக்கிறது தான் கோபுர தாங்கி. கோபுர தாங்கியில் பார்த்தீங்கன்னா, அதாவது சாதாரணமான கோபுர தாங்கி உண்டு, அது ஒரு கிளையாக வரும். இது பார்த்தீங்கன்னா 5 கிளையாக இருக்குது. இதுதான் மலை கோபுர தாங்கி. இந்த மலை கோபுர தாங்கி நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, L4 பிரச்சனை, L5 பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முற்றிலும் குணமாக்கக்கூடியது. சித்தர்கள் எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அஸ்தி ரோகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எலும்புல ஒரு ரோகம் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் அஸ்தி ரோகம். இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை முற்றிலும் குணமாக்கக்கூடியது. ஒரு மனிதனுக்கு மிகவும் எலும்பு எளிமையாகவும் அற்புதமாகவும் குணமாக இருந்தால் அவனுக்கு எந்த கை கால் வலி, முட்டி வலி, முழங்கால் வலி எந்த வலியும் வராது. அதில் வந்து பிரச்சனை இருந்தால் தான் கை கால் வலி வர்றதோ, முட்டி வலி வர்றதோ, டிஸ்க் கம்ப்ளைண்ட் வர்றதோ, L4 L5 பிரச்சனை வர்றதோ, முதுகு தண்டு பிரச்சனை வர்றதோ, முள்ளந்தண்டு ரோகம் என சொல்லுகிற அந்த ரோகம் வர்றதோ, அவைகளை முற்றிலும் குணமாக்கக்கூடியதான். இதை நம்ம எப்படி தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிழலில் காய வச்சு சூரணமாக எடுத்துக்கோங்க. இதோட சேர்த்து திரிபலா சூரணம் நீங்கள் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி காலை மாலை காலை மாலை வெந்நீரில் குடிச்சிட்டு வந்தீங்களன்னா, நான் சொன்ன அஸ்தி ரோகம் என்று சொல்லக்கூடிய எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், சதை சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் குணமாக்கக்கூடியதுதான் மலை கோபுரம் தாங்கி. நன்றி, வணக்கம்.